வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அழிஞ்சிவாக்கம் ஊராட்சியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பொது மருத்துவ முகாம் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் அழிஞ்சிவாக்கம் ஊராட்சியில் உள்ள ESI Arputhanathar தேவாலயத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொது மருத்துவ முகாம் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சோழவரம் நல்ல சமாரியன் கிளப், சென்னை கீழ்ப்பாக்கம் குமரன் மருத்துவமனை, எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக, அழிஞ்சிவாக்கம் ESI Arputhanathar தேவாலயம் ஆகியவை இணைந்து பொது மருத்துவ முகாம், கண் மருத்துவ முகாம் உள்ளிட்டவைகளை நடத்தினர். இதில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சர்க்கரை நோய் பரிசோதனை, நுரையீரல் பரிசோதனை, எலும்பு தன்மை பரிசோதனை, கண் பரிசோதனை உள்ளிட்டவைகளை செய்து கொண்டனர். மேலும் பொதுமக்களுக்கு இலவசமாக மருந்து, மாத்திரை, கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. இதன் பின்னர் மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் உள்ளிட்ட ஆயிரம் கணக்கானோருக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ESI Chennai பேராயம் செயலாளர் எம். ஜார்ஜ் முல்லர் தலைமை தாங்கினார். எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆ. சத்தியவேலு, வழக்கறிஞர் அணியை சேர்ந்த தி. தினகரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மருத்துவ முகாமை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் செங்குன்றம் போதகர் எட்வர்ட் மார்டின், அழிஞ்சிவாக்கம் சபை போதகர் ஜே எடிஷன், எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக பொருளாளர் KSM Kuppan, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் தியாகராஜன், ஒன்றிய விளையாட்டு அணி அமைப்பாளர் மதன் சத்யராஜ், இளைஞர் அணி தினேஷ், நிர்வாகிகள் அன்பு, ஜே சுரேஷ், கருப்பசாமி, வினோத்குமார், ரூபன், முருகன், நாகரத்தினம், கேசவன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அருகே உள்ள சட்ட மாமேதை அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் தமிழக முதல்வரின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு கட்சி கொடியை ஏற்றி வைத்து ஆயிரம் கணக்கான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.